நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். உள்ளபடியே மனசு ரொம்ப வேதனையா இருக்கு மக்களே. அதாவது இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். அந்த செய்தி பார்த்ததுலேருந்தே மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. அதாவது நமக்குள்ள ஆயிரம் முரண்பாடுகள் எல்லாமே இருக்கலாம், கருத்தியல் முரண்பாடுகள் எல்லாமே இருக்கலாம். நம்மளுடைய கருத்தியல்கள் என்பது வேற, அண்ணன் Seeman அவருடைய கருத்தியல்கள் என்பது வேற. நமக்குள்ள ஒரு ஆயிரம் கருத்தியல் முரண்பாடுகள் எல்லாமே இருக்கலாம். அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்பது வேற, நம்மளுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது வேற. ஸோ நமக்குள்ள ஆயிரம் முரண்பாடுகள் எல்லாமே இருக்கலாம். ஆனால் ஒரு தனி மனிதனுக்கு உடல்நலம் சார்ந்த ஒரு பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது கண்டிப்பான முறையில் நாம் அவர் மேலே பரிதாபப்பட்டு தான் ஆகணும். உள்ளபடியே ரொம்ப வேதனையாக இருக்குது. இன்னைக்கு காலைல ஒரு செய்தி பார்த்ததுலேருந்தே ரொம்ப வேதனையாக இருக்குது. அவருடைய உடல்நலம் சார்ந்த ஒரு பிரச்சனை என்ன அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதே வேளையில் அது கூட சேர்த்து ஒரு சில தரவுகள் எல்லாமே சேர்த்து சொல்லிடலாம். அதாவது அண்ணன் Seeman அவர்களுக்கு உடல்நலம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, இதில் நம்ம சொல்லாமல் வேணாம்னு கூட தோணுது. பட் இருந்தாலும் மக்கள் மன்றத்தில் சொல்லி தான் ஆகணும். அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, பைத்தியம்தான். பைத்தியம் முத்தி போச்சு, வேற ஒன்றும் கிடையாது. அது போதையை போட்டு ஸ்டேஜில் ஏறி ஏதாச்சும் உளறிக்கிட்டே இருந்தான். சரி, குடியார பையன் போதையை போட்டு ஏதோ பேசுகிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தெரிஞ்சு அவன் மிகப்பெரிய ஒரு பைத்தியக்கார பையன்றது. இப்போ வந்து அந்த பைத்தியம் முத்தி போய் ரொம்ப அதிகமாக பேசிக்கிருக்கான். இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இவனுக்கு பைத்தியம் முத்தி போச்சு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடியாரன் சீமானுக்கு பைத்தியம் முத்தி போச்சு அப்படின்னு சொல்லுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வீடியோ ப்ளே பண்றேன், அந்த வீடியோ நீங்களே பாருங்க. அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும் உனக்கு பைத்தியம் ரொம்ப முத்தி போச்சு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். உரிமைக்களம் யூடியூப் சேனலுடைய Ilamperuvazhuthi அவர்கள் ஒருபோதும் தவறான தகவலை பகிர மாட்டான் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ ப்ளே பண்றேன், நீங்களே பாருங்க.
ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான் Seeman, போயிடாத, நீ டாக்டரா தான் ஆகணும். எல்லா பையனும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வரமாட்டான். ஆறுமுகம் எங்க இருக்கே டாக்டர் ஆறுமுகம்? கிளினிக்கில் தான் இருக்கேன். என்ன பண்றிய? சும்மா தான் இருக்கேன். இங்க வாங்க, நானும் சும்மா தான் இருக்கேன். ஆளுக்கு ஒரு ஊசியை போட்டு போட்டு விளையாடுவோம். ஏதோ பைத்தியக்காரப்பில்ல. எல்லாரும் டாக்டர் ஆனா நோயாளி யாருடா? சரி, எல்லா பையனும் டாக்டர் ஆயிரு, சோத்துக்கு மாத்திரை சாப்பிட்டு படுத்துருவியாடா? ஏய்.
பாத்தீங்களா? இந்த வீடியோவுக்கும் நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பியை உக்காந்துட்டு கை தட்டிட்டு தான் இருக்காங்க. சரக்க போறாங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க, நல்லா அப்படியே சரக்க கையில வச்சு நல்லா ஊத்திக்கிட்டே சொல்லுவான், நான் தான் சரக்கு அடிச்சு கெட்டு போயிட்டேன், நீ தயவு செஞ்சு கெட்டு போயிடாத அப்படின்னு சொல்லுவான். நீ யோக்கிய சிகாமணியா இருக்கணும்டா, நீ முத யோக்கிய சிகாமணியா இருந்துட்டு பக்கத்துல இருக்கணும்னு சொல்லணும், நீ சரக்கு அடிக்காதன்னு சொல்லணும். ஸோ அந்த மாதிரி தான் நாம ஒருத்தனுக்கு அட்வைஸ் பண்றோம் அப்படின்னா முத நாம யோக்கிய சிகாமணியா இருக்கணும், நாம அந்த நிலைப்பாடுல வந்து கரெக்டா இருக்கணும். நாம அந்த நிலைப்பாடுல கரெக்டா இருந்துக்கிட்டு தான் பக்கத்தில் இருக்கிறவனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணணும். இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, குடியாரன் சீமானுடைய பேச்சு என்ன? யாரும் படிக்காதீங்க, எல்லாரும் போய் ஆடு மாடு மேய்ங்க, ஆடு மாடு மேய்ங்க, ஆடு மாடு மேய்க்கிறது நல்லது, யாரும் படிக்காதீங்க அப்படின்னு சொல்றான். நான் என்ன கேட்கிறேன்னா, உன்னுடைய வீட்டில் உன் புள்ள இருக்குல்ல, உன் புள்ள இருக்குல்ல, உன் புள்ள ஸ்கூலில் வந்து படிக்குதுல்ல, உன் பையன் ஸ்கூல் படிக்கிறான்ல, நீ என்ன பண்ணணும்? குடியாரன் Seeman என்ன பண்ணணும்? நேராக வந்து இந்த உன்னுடைய புள்ள படிக்கிற ஸ்கூலுக்கு போகணும். ஸ்கூலுக்கு போய் அங்கே இருக்க ஹெட் மாஸ்டர் போய், என் புள்ள படிக்கிறதுக்கு லாய்க்கு கிடையாது, அவன் ஆடு மாடு மேய்க்கிறதா லாய்க்கு, ஆடு மாடு மேய்ச்சாதான் பெரிய தொழிலதிபர் ஆகலாம், நான் அதனால் என்னுடைய பையனை வந்து ஆடு மாடு மேய்க்க வைக்க போகிறேன், புழுக்காலில் வைக்க போகிறேன், சாணியில் வைக்க போகிறேன், மாடு மேய்க்க விட போகிறேன், அதனால் என் பையன் வந்து படிக்க வேணாம், அந்த டிசியை கொடுங்க அப்படின்னு சொல்லி டிசியை வாங்கி கையோட கிழிச்சு போடணும். கையோட கிழிச்சு போடணும். நீங்கள் வந்து யூடியூப் கட்சி தான் நடத்துறீங்க, ஃபேஸ்புக் கட்சி தான் நடத்துறீங்க, வாட்ஸ்அப் கட்சி தான் நடக்கிறீங்க நடத்துறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா யூடியூப்ல லைவ் வச்சுக்கிட்டு இந்த பாருங்க என்னுடைய பையனுடைய டிசியை வந்து நான் கிழிச்சு போடுறேன், அவன் படிக்கவே தேவையில்ல, அவன் ஆடு மாடு மேய்ச்சி பொழைச்சிக்கிறட்டும், சாணி அள்ளி பொழைச்சிக்கிறட்டும், இல்லாட்டி இந்த மண்பாண்டங்கள் செஞ்சு பொழைச்சிக்கிறட்டும் அப்படின்னு சொல்லி குடியாரன் Seeman என்ன பண்ணணும்னா தன்னுடைய பிள்ளையோடைய சர்டிஃபிகேட்டை வாங்கி பொதுமக்கள் மத்தியில் வந்து கிழிச்சு போடணும். இல்லை நீ பொதுக்கூட்டம் நடத்துறல, அந்த பொதுக்கூட்டத்தில் வச்சு என்ன பண்ணணும்னா இந்த பாருங்க என் பையனுடைய டிசி, என் பையன் வந்து படிக்க தேவையில்லைன்னு சொல்லி கிழிச்சு போடணும். கிழிச்சு போட்டு முன் உதாரணமா இருக்கணும். நீ முன் உதாரணமா இருந்துகிட்டு மக்கள்கிட்ட போய் சொல்லு, யாரும் வந்து படிக்க வேணாம், ஆடு மாடு மேய்ங்க மேய்ங்க அப்படின்னு நீ சொல்லு. அதே மாதிரி உன் கூட அல்லக்கை முண்டங்கள்லாம் சுத்தினாங்க பாத்தியா, அந்த கறிக்கஞ்சி தத்தக்கா புத்தக கறிக்கஞ்சி இடும்போன கார்த்தி, அதே மாதிரி மாமாக்கார பையன் saatai duraimurugan, அவங்கெல்லாம் படிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய சர்டிபிகேட்டை வாங்கி என்ன பண்ணணும்னா கிழிச்சு போடணும். இல்லை வந்து ஓ பின்னாடி வந்து நாம் கூப்பிட்ட கட்சியுடைய கூப்பிட்ட தம்பி நிறைய பேர் சுத்துறாங்களே தெரியுமா, உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே கொண்டு வாங்க, இன்னைக்கு இந்த இடத்துல நான் பொதுக்கூட்டம் போட போறேன், உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நீங்க கொண்டு வாங்க, நம்ம எல்லாருமே ஒட்டு மொத்தமாக நம்முடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே கிழிச்சு போட்டுட்டு நாம இனிமேல் வந்து மாடு தான் மேய்க்க போறோம், நாம இனிமேல் ஆடு தான் மேய்க்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு தமிழ்நாட்டில் ஒரு புரட்சியை ஏற்படுத்து. நீ புரட்சியை ஏற்படுத்து, அதற்கு பின்பாக மற்றவங்களுக்கு வந்து அட்வைஸ் நொட்டு போய் சரியா குடியாரப்பள்ளி யாரையும் படிக்காதேன்னு சொல்ற, ஆனா ஓ வீட்டாளர்கள் மட்டும் படிக்க வச்சுக்கிடுவானாமா, யாரையும் படிக்காதுன்னு சொல்லுவ, ஆனா ஓ வீட்டாளர்கள் மட்டும் வந்து வழக்கறிஞர்கள் படிச்சுக்கிடுவாங்களாமா, யாரையும் படிக்காதுன்னு சொல்லுவ, ஆனா உன்னை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாருமே படிப்பாளியா வச்சுக்கிடுவானாமா. நீ ஏதாச்சும் பொம்பளை கேஸ் உள்ள போனா வந்து கோர்ட்ல போய் வந்து பெயில் எடுக்கிறாங்களே, யார் அவங்க? படிச்ச வழக்கறிஞர்கள் தானே. இப்போ கூட சமீபத்தில் வந்து விஜயலட்சுமி ஒரு மேல ஒரு கேஸ் போட்டுச்சு, ஓடி ஒளிஞ்சுக்கிட்ட ஓடி ஒளிஞ்சுக்கிட்ட அடுத்து என்ன பண்ண, என்னமோ வந்து போற போராடி மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு சார்ந்த விஷயங்களுக்காக களத்தில் இறங்கி போராடி போராடி சிறைக்கு போன மாதிரியும் இவன் போய் என்ன பண்ணா குடியார Seeman விஜயலட்சுமி கேஸுக்கு, பொம்பளை கேஸுக்கு, பொம்பளை பொறுக்கித்தன கேஸுக்கு என்ன பண்றான், அப்படி கையை தூக்கிக்கிட்டு போறான். கையை தூக்கிட்டு போராளி மாதிரி போஸ் கொடுத்து உள்ள போறான். அப்போ உன்னை சுத்தி ஒரு வழக்கறிஞர் டீம் இருந்துச்சு பாரு, அவங்கெல்லாம் படிச்சவங்க தானே, அவங்களுடைய வந்து என்ரோல்மெண்ட் எல்லாத்தையுமே கிழிச்சு போடு. சரியான ஆள் நீ என்ன பண்ற, அவங்களுடைய என்ரோல்மெண்ட் எல்லாத்தையுமே கிழிச்சு போட்டு நாங்க இனிமேல் வந்து படிக்கிற, நாங்க எல்லாருமே ஆடு மாடு தானே மேய்க்க போறோம் அப்படின்னு சொல்லு.
ஏண்டா மக்கள்லாம் பார்த்தா உனக்கு வந்து கேனப்பைய மாதிரி தெரியுதா, தற்குறி மாதிரி தெரியுதா? அதே மாதிரி அந்த வீடியோவோட எண்டில் நீ ஒன்று சொன்ன பார்த்தியா, அதாவது நீ வந்து மாற்றி இவனுக்கு ஊசி போடு, நீ வந்து இவனுக்கு ஊசி போடு, மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே ஊசி போட்டுங்க, ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் வெட்டியாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன பார்த்தியா? நான் என்ன கேட்குறேன்னா, தம்பிகளாகிய நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும், அந்த வீடியோ பார்க்குற தம்பிகளாகிய எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஒரு பேட்டியில் தற்கூரி சீமான்ட்ட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நெறியால கேள்வி கேட்குறாரு, நீங்கள் வந்து யாருக்குமே தடுப்பூசி போடாதீங்க அப்படின்னு மாதிரி சொன்னீங்களே, உங்களுடைய பையனுக்கு நீங்கள் தடுப்பூசி போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் நான் போட்டிருக்கேன். எங்க ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்றீங்க, தடுப்பூசி போடுறதுனால தான் பிரச்சனையே வருது அப்படின்னு மாதிரி ஊருக்கு ஃபுல்லாக உபதேசம் பண்றீங்க, உன்னுடைய பிள்ளைக்கு மட்டும் நீங்கள் எப்படியும் தடுப்பூசி போட்டீங்க அப்படின்னு நிறைய கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு வந்து அப்படியே இஞ்சி தின்ன மங்கி மாதிரி உட்காந்துருக்கான் குடியாரன் Seeman, அப்படியே நெளிகிறான் கேள்வி கேட்டோன்னே. ஏண்டா தற்குறி பயலே, நீ என்ன பண்ற, ஊருக்கெல்லாம் ஊசி போடாதீங்கன்னு சொல்ற, உன் கட்சியில் இருக்க கூலியம்மாக்கா என்ன கூட என்ன பண்ணுது, தடுப்பூசி போட்டதுனால தான் நோய்வாயே பட்டோன்ற மாதிரி உன் கட்சியில் இருக்க கூலியம்மாக்கா சொல்லுது. அப்ப நீ என்ன பண்ணணும், நீ முன்னுதாரணமா இருந்திருக்கணும். என் பிள்ளைக்கு நான் ஊசி போடல, தடுப்பூசி போடல, பாருங்க மக்களே, நீங்க யாருமே தடுப்பூசி போடாதீங்க அப்படின்ற மாதிரி உன்னுடைய பிள்ளைக்கு தடுப்பூசி போடாம இருந்து ரோல் மாடல் நீ இருந்திருக்கணும். அந்த வீடியோ எல்லாமே தம்பிகள் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருந்துங்க. அப்ப எப்படி இருக்கான் பாருங்க. முதல்ல ஒரு மனிதன் என்ன பண்ணணும்னா தான் யோக்கிய சிகாமணியா இருக்கணும். தான் யோக்கிய சிகாமணியாக இருந்துக்கிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா அடுத்தவங்களுக்கு வந்து அட்வைஸ் மட்டும். அதான் மக்களே, இந்த குடியாரன் Seeman வந்து படிப்பு வேணான்னு சொல்லி சொல்ற ஒவ்வொரு பேட்டிலையும் சரி பின்னணியில் என்னத்தை சேர்த்து சொல்றான் அப்படின்னா, டாக்டர் ஆகாதீங்க, யாருமே டாக்டர் படிக்க தேவையில்ல, அந்த ஒரு கருத்தியல் மட்டும் தான் மையப்படுத்தியே பேசுறான். அதுவும் இப்ப சமீப காலமா ரொம்ப மையப்படுத்தி பேசுறான். இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தன்னெழுச்சி ஏற்பட்டிருக்கு. நீட் தேர்வு வந்து காங்கிரஸ் கொண்டு வந்தாங்கன்னு சொல்றாங்க. ஓகே, காங்கிரஸே கொண்டு வரட்டும்பா, காங்கிரஸ் தான் கொண்டு வந்தா கூட வச்சுக்கிருவான். இன்னைக்கு யார் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறா? பாஜக அரசாங்கம் இருக்கு. பாஜக அரசாங்கம் நினைச்சாதான் நீட் தேர்வு வந்து ரத்து பண்ணலாம்ல, தமிழ்நாட்டில் ரத்து பண்ணலாம்ல, ஆனா பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த குடியாரன் Seeman என்ன பண்றான் அப்படின்னா, இந்த நீட்டு, இந்த மருத்துவம் இது சம்பந்தமா மட்டுமே தான் வந்து பல இடங்கள்ல பேசுறான். அவனுடைய இலக்கே என்ன அப்படின்னா வந்து யாருமே மருத்துவம் படிக்காதீங்க, மருத்துவம் படிக்காம நீங்க வேற ஒரு படிப்புகளை படிங்க, இல்லாட்டி ஆடு மாடு மேய்ங்க அப்படின்ற மாதிரி அவன் என்ன பண்ணனா அந்த விஷயத்தை வந்து போலரைஸ் பண்றான், கட்டமைப்பு பண்றான். யாரும் படிக்காதீங்கன்றான். அதாவது பாஜகவுக்கு வந்து ஒரு எதிர்ப்பான அலை வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. ஏன்னா ஸ்டாலின் அரசாங்கம் என்ன பண்றாங்க, தீர்மானங்கள் நிறைவேற்றி, அதாவது நீட்டுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றி அதை வந்து அனுப்புறாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களின் மூலமாக. சரியா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, ரொம்ப முக்கியமான விஷயம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களின் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றி அதை என்ன பண்றாங்க, ஆளுநருக்கு அனுப்புறாங்க. ஆளுநர் என்ன பண்ணும், சட்ட வடிவமாக மாத்தி தரணும், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி சட்ட வடிவமாக மாத்தி தரணும். ஆனா ஆளுநர் செய்யறது கிடையாது. ஸோ ஆளுநர் மேல ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அதிருப்தி இருக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல, பாஜகவுக்கு மிக பாஜக மேல வந்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல. ஸோ இந்த அதிருப்தி எல்லாத்தையுமே நீர்த்து போக வைக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் குடிகாரன் Seeman பல இடங்கள்ல வந்து இந்த மருத்துவத்தை மையப்படுத்தியே பேசுறான்.
ஊசி போடுங்க, நீயும் ஊசி போடு, நீயும் ஊசி போடு, மாறி மாறி ஊசி போட்டுக்கிறோம். ஸோ அவனுடைய இலக்கு என்பது எப்படி இருக்குன்றத பாருங்க. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு இருக்கின்ற எதிர்ப்பு அலைகள் எல்லாத்தையுமே நீர்த்து போக வைக்க வேண்டும். அதனுடைய வெளிப்பாடை தான் இன்னைக்கு காலைல வந்து பேட்டியில் பேசியிருக்கான். பாஜகவை எதிர்ப்பதற்கு எனக்கு வலிமை இல்லை, அதனால நான் தேர்தல் நிற்கல. தேர்தலில் நின்று தான் நம்முடைய அதிகாரத்தையே வென்றெடுக்க முடியும். ஆனால் குடியாரன் Seeman நான் அதிகாரத்துக்கு வந்து வந்தால் தான் வந்து எல்லாம் பண்ணுவேன், நான் தேர்தலை போட்டி போகிறது போகிறது கிடையாது. ஏன்னா வந்து மோடி வந்து வலிமை வாய்ந்தவராக வந்து இருக்கிறாரு. யாருக்கு முட்டு கொடுக்குற அந்த இடத்துல? நீ யாருக்கு ஆதரவாக பேசுகிற? உன் நிலைப்பாடு என்ன? நீ யாரை எதிர்த்து அரசியல் பண்ண போற? நாடாளுமன்ற தேர்தலுடைய நம்மளுடைய பிரதான இலக்கே என்ன? எது பிரதான எதிரி யாரு? மோடி அரசாங்கம். அப்ப நீ எப்படி எப்படி நழுவுறான்றதை பாருங்க. குடிகாரன் Seeman நழுவுறதை பார்த்தா அன்னைக்கு ராஜவேல் நாகராஜன் சொன்னது வந்து உண்மையா இருக்குது. அதிமுகவுக்கு ஆதரவாக டம்மி வேட்பாளர்களாக பல இடங்கள் நிப்பாட்டுவேன், அதுக்கு வந்து நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு பண பரிமாற்றம் நடந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி Seeman வந்து அதிமுக பேரம் பேசிய விஷயங்கள் ராஜவேல் நாகராஜன் வெளியிட்டான் பார்த்தீங்களா? அதையும் இதையும் நீங்கள் ஒப்பீடு செஞ்சு பாருங்க. குடியாரன் Seeman வந்து இந்த வட்டம் நாடாளுமன்ற தேர்தல் நான் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதனுடைய பின்னணி என்ன? இதுதான் பின்னணி. பாஜகவுக்கு மறைமுகமாக ஆதரவுகளை தெரிவிக்க வேண்டும், அதுதான். அதே மாதிரி அது மட்டும் கிடையாது மக்களே, குடியாரன் சீமானும் தொடர்ச்சியாக இந்த பனையேறும் தொழிலை ஊக்குவிச்சு பேசுறதும், அதே மாதிரி இந்த மண்பாண்டங்கள் எல்லாமே செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஊக்குவிச்சு பேசுறதும், அதே மாதிரி யாருமே படிக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஊக்குவிச்சு பேசுறதும், அதற்கு மூல முதற் காரணம் எதுன்னு பார்க்குறப்ப இந்திய நாட்டில் தமிழ்நாட்டில் வர்ணாசிரம கட்டமைப்பை மீண்டும் நிலைநிறுத்தணும். அதான் வர்ணாசிரம கட்டமைப்புனா என்ன? பார்ப்பனம் மட்டும் தான் படிக்கணும், சத்திரியர் வந்து போர் தொழில் மட்டும் தான் செய்யணும், வைசியர்கள் வியாபாரம் மட்டும் தான் பண்ணணும், சூத்திரர்கள் எல்லாமே அடிமை தொழில் மட்டும் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த வர்ணம் அமைப்பு இருந்துச்சு தெரியுமா? அந்த வர்ணம் அமைப்பை மீண்டும் குலத்தொழில் மூலமாக நிறுவ வேண்டும். அதான் குடிகாரன் சீமானுடைய பேச்சு. தமிழ்நாட்டில் வந்து சென்னை ஐஐடி இருக்குது. அந்த சென்னை ஐஐடியில் வந்து இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட இடங்கள் நிரப்பப்படவில்லை. பிசி எம்பிசி மக்களுக்கு, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட இடங்கள் நிரப்பப்படவில்லை. கல்வி இருந்தும் நிரப்பல, சட்டத்தின்படி நிரப்பல. அப்போ உன்னுடைய பிரதான எதிரி யாரா இருக்கணும்? பார்ப்பனர்கள் இருக்கணும், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்கள் இருக்கணும், ஆர்எஸ்எஸ் கொள்கை கோட்பாடுகள் இருக்கணும். ஆர்எஸ்எஸ் கொள்கை கோட்பாடுகளை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தான் நம்முடைய பிரதான எதிரியாக இருக்க வேண்டும். குடியாரன் Seeman என்ன பண்றான்? யாரும் படிக்காதீங்க, யாரும் யாரும் படிக்காதீங்க, நமக்கு சட்டத்திட்டங்கள் இருக்கின்ற பொழுதே நம்ம வந்து படிக்க விட மாட்டானுங்க. இந்த குடியாரன் சீமானுடைய பேச்சு கேட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? அதனால தான் அதனால தான் சொல்கிறேன், அவனுக்கு பைத்தியம் முத்தி போச்சு. இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், குடிகாரன் Seeman யாரையும் படிக்காதுன்னு சொல்கிறான். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு உன்னுடைய மகனுடைய சர்டிஃபிகேட்டை என் மகன் படிக்க மாட்டான், எல்லாத்துக்கும் முன் உதாரணமாக இருப்பான்னு சொல்லி அவனுடைய சர்டிஃபிகேட்டை கிழிச்சு போடு, மாடு மேய்க்க வை, மக்கள் எல்லாரும் நம்பட்டும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.